12ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாடை நோக்கி மிகப்பெரிய போர் தொடுக்கிறாரு. அந்த போர்ல சோழர்களை துவம்சம் செய்கிறாரு. கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளா உருவாக்கி வச்சிருந்த சோழ ராஜ்யத்தையே வேரோட புடுங்கி எறிகிறாரு சுந்தரபாண்டியன். அந்த போரின் முடிவுல சோழர்களை வீழ்த்தி தஞ்சாவூரை எரிச்சு தரமட்டமாக்குறாரு சுந்தரபாண்டியன். அதற்கு பிறகு பாண்டியர்கள் சோழர்களோட அரண்மனையை கைப்பற்றாங்க. இதனால பாண்டியர்களுக்கு பயந்துகிட்டு எஞ்சிய சோழர்கள் உலகத்திலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காட்டு பகுதியில இரண்டாவது இடத்துல இருக்கிற தீவு கோட்டைங்கிற இந்த சதுப்பு நில காட்டுப்பகுதிக்குள்ள போய் நடுவுல கோட்டை அமைச்சு யாருக்கும் தெரியாம மறைஞ்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க சோழர்கள். அதாவது இந்த பகுதியை ஏன் சோழர்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, கரைப்புரண்டு ஓடும் கொள்ளிடம் ஆற்று பகுதியை தாண்டி மனிதர்களால் நுழைய முடியாத அளவுக்கு அடர்ந்த சதுப்பு நிற காட்டுப்பகுதியை தாண்டி சோழர்களோட எக்கச்சக்க பொறிகளை தாண்டினா மட்டும்தான் சோழர்கள் அமைச்சிருக்கும் கோட்டைக்கு போக முடியும், சோழர்களை நெருங்க முடியும். இதுக்காக தான் இந்த தீவு பகுதியை தேர்ந்தெடுத்தாங்க. அதே நேரத்துல தஞ்சாவூரை யார் ஆட்சி பண்ண வந்தாலும் முதல்ல எடுத்தோடனே அந்த ராஜாக்களுக்கு தோன்ற ஒரே விஷயம் சோழர்களை வேட்டையாடணும் தான். சோழர்கள் இருக்கும் பகுதியை கண்டுபிடிக்க சொல்லி ஒரு படையவே எப்பயுமே அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. 17ஆம் நூற்றாண்டுல ரகுநாத நாயக்கர் சோழர்கள் இருக்கும் பகுதியை கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்ச உடனே ஒரு மிகப்பெரிய படையை கூட்டிட்டு போய் சோழர்கள் அமைச்சிருக்கும் பல பொறிகள்ல இருந்து தப்பிச்சு அந்த கோட்டையை தரமட்டமாக்குறாரு.